கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து மகிமை செலுத்துவோம். சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீயே சுமந்திட வேண்டும். சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீயே சுமந்திட வேண்டும். இமை மூட உன்னை காக்கின்ற தேவன் இருக்கையிலே நீ கலங்குவதே. வருந்தி பாரம் சுமக்கும் நீயும் அவரிடம் வந்திடு. திருந்தி நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. ஓஹோ, வருந்தி பாரம் சுமக்கு நீயும் அவரிடம் வந்திடு. திருந்தி நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீயே சுமந்திட வேண்டும். இதயத்தின் பாரம் யார் சொல்லலாகும்? யாரிடம் சொன்னால் எந்த பாரம் தீரும்? இதயத்தின் பாரம் யார் சொல்லலாகும்? யாரிடம் சொன்னால் எந்த பாரம் தீரும்? தோளின் மேல் சுமந்து செல்கின்ற நேச, தோளின் மேல் சுமந்து செல்கின்ற நேச, அருகினில் சென்றால் உந்தன் பாரம் தீரும். அருகினில் சென்றால் உந்தன் பாரம் தீரும். அருகினில் சென்றால் உந்தன் பாரம் தீரும். வருந்தி பாரம் சுமக்கு நீயும் அவரிடம் வந்திடு. திருந்தி நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. ஓஹோ, வருந்தி பாரம் சுமக்கும் நீயும் அவரிடம் வந்திடு. சுமந்து நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீயே சுமந்திட வேண்டும். சுமை தாங்கி இயேசு சுமக்கின்ற போது சுமைகளை நீயே சுமந்திட வேண்டும். இமை மூட உன்னை காக்கின்ற தேவன் இருக்கையிலே நீ கலங்குவதே. இமை மூட உன்னை காக்கின்ற தேவன் இருக்கையிலே நீ கலங்குவதே. வருந்தி பாரம் சுமக்கு நீயும் அவரிடம் வந்திடு. திரும்பி நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. வருந்தி பாரம் சுமக்கும் நீயும் அவரிடம் வந்திடு. திரும்பி நீயும் இயேசுவிடம் உன்னை தந்திடு. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாரங்களெல்லாம் வைத்து இளைப்பாறுகிற ஒரே ஒரு இடம் ஆண்டவருடைய சமூகம் மட்டுமே. உடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிக்கும்படியாக சங்கீதம் 53 கடைசி வார்த்தை, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியிலே சியோனை ஆண்டவர் சிறையிருப்பை திருப்பும் போது, அல்லது தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சில சிறையிருப்பின் அனுபவங்கள் உண்டாகலாம். சிறையிருப்பு என்று சொன்னால் அது என்ன அர்த்தம்? நமக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் 70 வருஷம் பாபிலோன் தேசத்தில் சொந்த தேசத்தையெல்லாம் இழந்து அந்நிய தேசத்திலே சிறையிருப்பில் இருந்தார்கள் என்று நம்ம பார்க்க முடியும். அவர்கள் அந்நிய தேசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. சொந்தமாக அவர்களுக்கு தேசம் உண்டு, சொந்தமாக அவர்களுக்கு வயல் நிலங்கள் உண்டு. ஆனால் எதையும் அனுபவிக்க முடியாத ஒரு சிறைப்பிடிப்பின் அனுபவம் அவர்கள் வாழ்க்கையில் இருந்தது. 70 வருஷத்துக்கு பிறகு ஆண்டவர் அவங்களை சிறையிருப்பிலிருந்து திரும்ப கொண்டு வந்ததாக வேத புஸ்தகத்திலே நம்ம படிக்க முடிகிறது. அப்போ சில நேரம் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் அல்லது நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் சில சிறைபிடிப்பின் அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும். எல்லாமே இருக்கும், ஆனால் ஒன்றுமே இல்லாதது போல ஏதோ ஒன்று நம்மளை அடிமைப்படுத்தி ஏதோ ஒன்று நம்மளை முன்னும் பின்னும் போக விடாமல் எப்பக்கமும் நமக்கு நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில சிறைபிடிப்பின் அனுபவமாக வரலாம். ஆனால் தேவன் என்ன செய்கிறார் என்றால், அப்படி சிறைபிடிக்கப்பட்ட ஒரு நிலையில் ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி சிறையிருப்பில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனுடைய சிறையிருப்பை அவர் திருப்புவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படி சிறையிருப்பை திருப்பும் போது என்ன உண்டாகும்? மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 126ஆம் சங்கீதத்திலே 1வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு மனுஷனுடைய சிறையிருப்பை குறித்து கர்த்தர் சொல்றார். சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ சிறையிருப்பு எப்படி மாறுமா? ஒருவேளை இன்றைக்கு சிறைபிடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த சிறையிருப்பின் அனுபவத்தை கர்த்தர் மாற்றும் போது சொப்பனம் கண்ட பிறகு எப்படி நம்ம மறந்து போகிறோம் பாருங்கள். சொப்பனம் ராத்திரி பார்ப்போம், காலையில் ஆனால் நமக்கு அது என்ன சொப்பனம்னு தெரியாது. ஆனால் சொப்பனம் கண்டதாக நமக்கு ஞாபகம் மட்டும்தான் இருக்கும். இதுபோல் சில நேரம் நம்முடைய சிறையிருப்பு, ஐயோ எத்தனை பாடுகள், எத்தனையோ சிறையிருப்பின் பாதையில் நான் கடந்து போனேன், ஆனால் இதெல்லாம் எப்படி என் வாழ்க்கையில் மறக்க முடியுமா, மறக்க முடியாத நினைவுகளாக இருக்குமோ என்று பயப்பட வேண்டாம். கர்த்தர் இதெல்லாவற்றையும் ஒரு சொப்பனம் காண்கிறவர்கள் போல மறக்கும்படியாக செய்வார் என்றுதான் பரிசுத்த வேத புஸ்தகம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தில் இருந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பக்கூடிய நாள் சீக்கிரத்தில் வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த சிறையிருப்பின் அனுபவத்தை ஆண்டவர் சீக்கிரமாக திருப்பி உங்களை இந்த நாட்களில் தேவன் மேன்மைப்படுத்த போகிறார். எனவே இந்த நாட்களில் நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் கர்த்தரை நம்பி சார்ந்து நின்று கொண்டிருங்கள். ஏற்ற சமயம் வரும்பொழுது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்களுக்கு மேன்மை தந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் யாராகிலும் ஏதோ ஒரு விஷயத்தில் சிறைபிடிக்கப்பட்டு சிறையிருப்பிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறார்கள் என்றால் இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய சிறையிருப்பு முற்றிலுமாய் விலகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.